Free Palestine! Free, free Palestine!
الجلال والجمال والسناء والبهاء.
கத்தார் தலைநகர் தோகாவில் உள்ள எஜுகேஷனல் சிட்டி கால்பந்தாட்ட மைதானத்தில் காசா மக்களுக்காக நிதி திரட்டுவதற்காக உலகக்கோப்பை கால்பந்து அணியில் பங்கேற்ற வீரர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று கூடினர். இதன் மூலம் தாங்கள் காசா மக்களோடு ஒன்றுபட்டு நிற்பதாக அவர்கள் பிரகடனப்படுத்தியுள்ளனர். இந்த போட்டியில் ஒரு தரப்பு கத்தாருக்காகவும் மற்றொரு தரப்பு பாலஸ்தீனத்திற்காகவும் விளையாடியது. உலகம் முழுவதும் உள்ள கால்பந்தாட்ட வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் மைதானத்திற்கு வருகை புரிந்தனர். இந்த மைதானத்தில்தான் கடந்த ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்தாட்ட போட்டி நடந்தது குறிப்பிடத்தக்கது. ரசிகர்கள் பாலஸ்தீன கொடியின் நிறத்தில் உடைகளை அணிந்து பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி மிகுந்த உற்சாகத்தோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அக்டோபர் ஏழு முதல் இன்று வரை ஏழாயிரம் குழந்தைகள் உட்பட பத்தொன்பதாயிரம் அப்பாவி பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் ராணுவம் கொன்று குவித்துள்ளது. இந்த இனப்படுகொலையை உலக மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக மாணவர்களால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு வருகை தரும் கால்பந்தாட்ட ரசிகர்களிடம் வசூலிக்கப்படும் டிக்கெட் கட்டணத்தை பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனிய மக்களுக்கு கொடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிதியை திரட்டும் பொறுப்பை கத்தார் ஃபவுண்டேஷன் நிறுவனம் பொறுப்பேற்றுள்ளது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த மாணவர்களில் ஒருவரான பாலஸ்தீனிய மாணவர் கரீம் அப்பாஸ் கூறுகையில், இந்த போட்டி பாலஸ்தீனிய குழந்தைகளுக்காக நடைபெறுகிறது என கூறினார். மேலும் அவர் கூறுகையில், காசா பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை காணொலிகள் மூலம் பார்க்கும்போது மிக கடினமாக இருப்பதாக தெரிவித்தார். ஸ்பெயின் உலகக்கோப்பை வென்றபோது அந்த அணியில் இடம்பெற்ற முன்னாள் கால்பந்தாட்ட வீரர் ஜாவி மார்டினஸ், மொராக்கோ அணியைச் சேர்ந்த கால்பந்தாட்ட வீரர் சௌஃபைன் போஃபால் மற்றும் கத்தார் நாட்டு தேசிய கால்பந்து வீரர்கள் இந்த போட்டியை ஏற்பாடு செய்வதில் முக்கிய பங்காற்றியுள்ளனர். உள்ளூர் மற்றும் சர்வதேச நட்சத்திரங்கள் மைதானத்திற்குள் இருந்திருந்தாலும் நாற்பதாயிரம் ரசிகர்கள் தங்கள் முழு கவனத்தையும் பாலஸ்தீன கொடியை அசைத்து காசா மக்களுக்கு குரல் கொடுப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தனர். போட்டியில் நடுவே பாலஸ்தீனத்தின் தம்மி பாலஸ்தீன் பாடல் ஒலிக்கப்பட்டது. அந்த பாடலுக்கு அனைத்து தரப்பு ரசிகர்களும் உற்சாகத்தோடு ஆடி பாடினர். மொத்த அரங்கமும் அந்த பாடலை பாடும்போது மைதானத்தில் இருந்த பாலஸ்தீன மக்கள் உணர்ச்சியால் பொங்கி தழும்பினர்.
الجلال والجمال والسناء والبهاء.